ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருடைய 171வது படம் வந்து கூலி. இந்த படத்தை வந்து லோகேஷ் கனகராஜ் இயக்கியிருக்காரு. இந்த படம் வந்து ரிலீஸுக்கு தயாராக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெல்சன் திலீப்குமார் வந்து இரண்டாவது முறையாக ரஜினி சாரை வச்சு ஜெயிலர் 2 படத்தை வந்து டைரக்ட் பண்ணிகிட்ருக்காரு. இந்த படத்தோட ஷூட்டிங் கேரளாவில் போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யாரோட படத்தில் ரஜினி சார் நடிக்க போகிறாரு அப்படிங்கிற கேள்வி இருந்துக்கிட்டே இருந்தது. பேட்டா இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா பேர் வந்து அடிபட்டுச்சு, இவங்கவுங்க டைரக்ஷனில் தான் ரஜினி சார் நடிக்க போகிறாரு அப்படின்லாம் வந்துச்சு. கடைசியாக பார்த்திங்கன்னா mythrimoviemakers வந்து தயாரிப்பு நிறுவனம் vivekathreya அவர் தான் வந்து டைரக்டரு. இவர் வந்து யாருங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இவர் வந்து தெலுங்கு டைரக்டரு. தெலுங்கில் வந்து நானியை வச்சு வந்து சரிபோதா சனிவாரம் அப்படிங்கிற படத்தை வந்து இயக்கியிருக்காரு. அந்த படம் வந்து தமிழில் பார்த்திங்கன்னா சூர்யாவின் சனிக்கிழமை அப்படிங்கிற அந்த படத்தோட தமிழ் டப்பிங் பார்த்திங்கன்னா சூர்யாவின் சனிக்கிழமை, ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை வந்து ரஜினி சார் வந்து பார்த்துட்டார், ஓகேங்களா. சூர்யாவின் சனிக்கிழமை அந்த படத்தை பார்த்துட்டு சரிபோதா சனிவாரம் அந்த படத்தை பார்த்துட்டு vivekathreya டைரக்டர் வந்து கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து நமக்கு ஏதாவது கதை இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஏன்னா அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு அந்த கதை சூர்யாவின் சனிக்கிழமை, ஓகேங்களா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவர்கிட்ட கேட்டதுக்கு இந்த மாதிரி வந்து கண்டிப்பாக பண்ணலாம் சார்னு சொல்லி ரெண்டு பேரும் ஓகே ஆகி ரஜினி சாரும் அந்த படத்துக்கு உண்டான சைனும் பண்ணிட்டார், ஓகேங்களா. ரஜினி சாருக்கு இது 173வது படம். 172வது படம் ஜெயிலர் 2. 173வது படம் வந்து இவர் vivekathreya டைரக்ஷனில் வந்து mythrimoviemakers பிரம்மாண்டமான பட தயாரிப்பு நிறுவனம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த படத்தை வந்து அவங்க தான் வந்து பிரம்மாண்டமான ஒரு பொருட்செலவில் பிரம்மாண்டமான ஒரு ப்ராஜெக்டாக வந்து உருவாக போகுது. அதுக்குண்டான அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் வெளி வரல. அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கண்டிப்பாக வந்து விரைவில் நம்ம எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து மிக விரைவில் வந்து அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வருதுங்க, ஓகேங்களா. Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். thalaivar173 எப்படி இருக்கும், எப்படியாப்பட்ட கதை அம்சம் அப்படிங்கிறத என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வேண்டாங்க, கமெண்ட்ஸ் தாராளமாக பண்ணுங்கள், நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வேண்டாம், ஓகேங்களா. Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.